பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை. பிள்ளாய், தீயவர்கள் உன்னை கவர்ச்சியூட்டி இழுப்பார்கள், நீ அவர்களிடம் போக இணங்காதே. My child, when sinners tempt you, don't give in. நீதிமொழிகள் அதிகாரம் 1 வசனம் 10. எப்பொழுது பிள்ளைகள் பெற்றோர்களின் அறிவுரை கேட்கும் போது முகம் சுளித்து எரிச்சல் அடைகிறார்களோ அப்பொழுதுதான் அங்கே பாவம் நுழையும். அதேபோல் கணவன் மனைவி உறவில் எப்பொழுது ஒருவர் பேசுவது இன்னொருவருக்கு பிடிக்காமல் போகின்றதோ அப்பொழுதுதான் அங்கே பாவம் நுழையும். எப்பொழுது நமக்கு நன்மையை நினைக்கும் உறவுகள் பேசும் வார்த்தை கசக்க ஆரம்பித்து நம்மை கவர்ச்சியான பாவ வலையில் சிக்க வைக்க நம்மை நடத்தி செல்பவர்கள் சொல்லும் வார்த்தை இனிக்கின்றதோ அன்றே நாம் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவுக்கு எதிராக பாவம் செய்துவிட்டோம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பாவத்திலிருந்து நாம் தப்பிக்க நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடம் ஜெபித்து நம் அரியணையைப் போல தாழ்ச்சி நிறைந்தவர்களாக நம்மை உண்மையில் நேசிக்கும் உறவுகளை மதித்து அவர்கள் கூறும் அறிவுரை ஏற்று வாழ வரம் கேட்டு ஜெபிப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். வாழ்வெனும் பாதையிலே ஒளி விளக்காய் நீ இருப்பாய். வாழ்வெனும் பாதையிலே ஒளி விளக்காய் நீ இருப்பாய். உண்மை மனதும் உயர்வு நெறியும் நிறைந்து வாழ்ந்திடுவேன் அம்மா. இதயம் மகிழுதம்மா, துயர் கறைகள் மறையுதம்மா, உள்ளமும் துள்ளுதம்மா, உந்தன் தாய்மையின் நினைவாலே அம்மா இதயம் மகிழுதம்மா.